நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பறிக்கப்படும் பதவி, சீனியர்களுக்கு கல்தா, உதயநிதி ஸ்டாலின் அதிரடி, திமுகவில் வருகிறது பெரிய மாற்றம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு திமுகவில் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதான். அந்த மாற்றத்தினுடைய பட்டியலை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். அந்த மாற்றம் ஏற்புடையதானா என்று உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்முடைய நண்பர்கள் யாராவது இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். சீனியர்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற பொழுது நாற்பது வயது, நாற்பது வயது வரைக்கும் திரைப்படத்தில் நடித்துவிட்டு அரசியலுக்கு வருகின்றார். நம்மளை தாண்டி ஒருபோதும் அரசியல் கற்றுக்கொள்ள போகிறது கிடையாது. ஆட்சியாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் நம்மளை கேட்டு தான் செய்ய போகிறாரு. பையன் அரசியலுக்கு வரான், அதனால் ஆதரிப்போம் என்பதற்காக சீனியர்கள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வருகின்றார் என்று சொன்ன பிறகு ஆதரித்தார்களாம். உடனடியாக இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள்லாம் ஏற்றுக்கொண்டார்களாம். அதற்கு என்ன காரணம் என்றால், ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் செத்து போடுவாங்கன்னு அவங்க நினைக்கவே இல்லை. ஆனால் திடீர்னு செத்து போயிட்டாங்க. அதிமுக நடக்கின்ற குழப்பங்கள் திமுகவில் வந்துவிடக்கூடாது. தலைமை என்றைக்கும் திமுகவில் தள்ளாட்டம் இருந்ததே கிடையாது. அண்ணா காலத்தில் இருந்தாலும் சரி, கலைஞருக்கு பிறகாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஸ்மூத்தாக நடந்துட்டு இருக்குது. அதனால் அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இப்போது முன்னிறுத்தினாதான் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பெரிய அரசியல் தலைவராக வளர்க்க முடியும். அதிமுகவில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் திமுகவில் ஏற்படாது என்று சீனியர்கள் நம்பி உதயநிதி ஸ்டாலின் வரட்டும், தம்பிக்கு நாம தானே அரசியல் சொல்லிக் கொடுக்க போகிறோம், நம்மளை தாண்டியா சிந்திக்க போகுது அப்படின்லாம் நினைச்சாங்க. ஏன்னா நாற்பது வயது வரைக்கும் திரைப்படத்தில் இருந்தவர் இப்போ என்ன புதுசாக அரசியலை கற்றுக்கொள்ள போகிறாரு. இந்த நாற்பது வயதுக்கு முன்பெல்லாம் வந்து எந்த அரசியல் மேடையிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்க்க முடியல, தந்தையாருடன் பார்க்க முடியலை. இப்படி கொள்கை முழக்கமெல்லாம் எழுப்பாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு அரசியலுக்கு வருவது தலைமைக்காக தான் வராரு. இப்படி திடீர்னு அரசியலுக்கு வரவர் நம்மளை எதிர்த்து என்ன பண்ண போறார் என்று சீனியர்கள் நினைச்சாங்க. ஆனால் அடுத்தடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திமுக தரப்படுகின்ற முக்கியத்துவம் சீனியர்களை ஆட்டி படைத்தது. அதோட போச்சுன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சீனியர்கள் இருக்கிறாங்க. அடுத்த கட்ட வளர்ச்சி வர வேண்டும் என்று நினைத்து கட்சிக்காக உழைத்தவர்கள் எல்லாம் சீனியர்களை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால ஒட்டுமொத்த தமிழகத்திலும் திமுகவுக்குள்ள உட்கட்சி பூசலானது அதிகரித்திருக்கிறது. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராகவும் உட்கட்சி பூசலானது அதிகரித்திருக்கிறது. இந்த தருணத்தில் கட்சியை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கொடுத்தாதான் இந்த சீனியர்களுடைய கொட்டத்தை அடக்க முடியும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் திமுகவில்.
ஏன்னா இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க, போகின்ற அரசியலை புரிந்து கொள்வார்கள். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜூனியர்களும் இளைஞர்களும் வைக்கின்ற கருத்துக்களை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்றால் அந்த வயது ஒத்தவர்கள் தலைமையில் இருக்க வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எல்லாவற்றிலும் முன்னிறுத்த போகிறாங்க. அதில் முதல் மாற்றமாக திமுகவில் வரப்போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அமைச்சரவை மாற்றம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்து அமைச்சர்களை மாற்ற போகிறாங்க. இரண்டாவதாக மாவட்ட செயலாளர்களுடைய மாற்றம். கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினேழு மாவட்டங்களாக திமுகவில் அமைப்பை மாற்றி அமைக்க போறாராம். அதுக்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, புதியவர்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும். இரண்டாவது, சீனியராக இருக்கிறாங்க இல்லையா, கடந்த காலத்தில் மாவட்ட செயலாளர், அவங்களுக்கும் வந்து வாய்ப்பளிக்க வேண்டும். அதனால் ரெண்டு பேரும் கட்சியில் இருக்கணும் என்பதற்காக மாவட்ட செயலாளருடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறாங்களாம். அதற்கு பிறகு நிறைய பேர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சரியாக வேலை செய்யவே இல்லையா. நிறைய உட்கட்சி பூசல் இருந்துதான். அந்த உட்கட்சி பூசல் காரணமாக கட்சிக்கு யாரெல்லாம் சரியாக வேலை செய்யலையோ அவங்கெல்லாம் தூக்கணுமா. அதை தாண்டி இளைஞர் அணியில் சிறப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய பேரும் பணியாற்றி இருக்கின்றார்களாம். அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணுமா. அதனால் உட்கட்சி பூசல் காரணமாக சீனியராகவே இருந்தாலும் யாரெல்லாம் வேலை செய்யலையோ அவங்கெல்லாம் தூக்கிட்டு இளைஞர் அணியில் இருந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுக்க போறாராம். அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகின்றார். ஏப்பா பல நாளாக சொல்லிட்டு இருக்கின்ற மாற்றம் தானே இது அப்படின்னு சொல்லும்போது இப்போ கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கிறதாம். ஏன் அந்த நிலைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கே என் நேரு இருக்காரு, துரைமுருகன் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் கட்சியில் சீனியர் மினிஸ்டர். இப்போ ஒரு இடத்துல பேனர் வைக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை போடணும், அவரும் அமைச்சர் தான். ஆனால் துரைமுருகன் பெயரை முன்ன போகிறதா இல்லை உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை முன்ன போகிறதா? இப்போ புரோட்டோகால் படி உதயநிதி ஸ்டாலினுடைய பெயர் பின்னாடி போட்டு துரைமுருகனுடைய பெயர் முன்ன போடணும். ஆனால் கட்சியில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தின் அடிப்படையில் பல இடங்களில் உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை போட்டுட்டு தான் அதற்கு பிறகு துரைமுருகனோ கே என் நேரு பெயரோ போடுறாங்க. அதனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஆதிக்கம் பற்றியா, வாரிசு அரசியல் பற்றியா, எத்தனை நாளாக கட்சிக்காக உழைச்சிருப்பாங்க, அவங்களுடைய பெயர்லாம் எங்கேயோ இருக்குது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய பெயர் பாருங்க, டாப்பில் இருக்குது பாருங்க. அதான் சொன்னேன், இது கட்சி கிடையாது, கார்பரேட் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்களாம். அதனால மரபுப்படி புரோட்டோகால் படி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், துணை முதலமைச்சர் அதுக்கப்புறம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மேலே போட்டுடலாம். இரண்டாவது, இந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் தான் கவனிக்க போறார். உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளரிலிருந்து தேர்தல் பிரச்சார வியூகத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னெடுத்து சென்றார். ஏன் கூட்டணி கட்சி தலைவரிடத்துல தொகுதி உடன்பாடாக இருந்தாலும் சரி, அதோட தொகுதியை இனம் காணுகின்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் செஞ்சார்.
அதுலேயும் தேர்தல் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டா தம்பி, நான் வந்து ஸ்பெயின் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் தேதி அறிவித்து விட்ட பிறகு கூட நம்ம உதயநிதி ஸ்டாலின் இடத்துல பொறுப்பை கொடுத்துட்டு ஸ்பெயின் போயிட்டார். அந்த அளவுக்கு கட்சியும் ஆட்சியும் ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. ஸோ எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் நம்ம முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது, எந்த கட்சியும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது என்றால் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தே ஆக வேண்டுமா? அதுவும் சீனியராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களே வந்து ஏற்கனவே பச்சை கொடி காட்டிட்டாரு. நீங்கள் பதினெட்டு அல்லது பத்தொம்போது மணி நேரம் கட்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் உழைக்கிறீங்க. உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் அவ்வளோ நேரம் ரெண்டு வேலையும் செய்ய வேண்டியது கிடையாது. நீங்கள் ஒன்றும் ஆட்சி பொறுப்பை பார்த்துக்குங்க, தம்பி ஒன்று கட்சி பொறுப்பை பார்க்கட்டும். அப்படி இல்லையா கட்சியில் முக்கிய விஷயங்களும் சரி ஆட்சியில் முக்கிய விஷயமும் சரி தம்பி பார்க்கட்டும், அதனால் தம்பியை துணை முதலமைச்சர் ஆக்கிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்களே சொல்லிட்டாராம். கட்சியில் இணைகின்ற போதும் இப்போ பணியாற்றிய பிறகும் அவரிடத்துல நிறைய மெச்சூரிட்டியை பார்க்குறேன், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்காரு. எனக்கே பல ஐடியாக்களை கொடுக்குறாரு. கலைஞருடைய பேரன் சோட போக மாட்டார், அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்டயே துரைமுருகன் அவர்கள் சொல்லிட்டாரு. அதுக்கு முதல்வர் நானும் அந்த யோசனையில் தான் இருக்கிறேன், தேர்தல் ரிசல்ட் வரட்டும், பிறகு அவரை துணை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனையும் தாண்டி நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்கள் திமுகவில் மீண்டும் இணைகின்றார். என்ன ஆயாது, பிராமண எதிர்ப்புலாம் கிடையாதா? பிராமண எதிர்ப்பா அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் திமுகவுக்கு தானே பணியாற்றினார். பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்களை பொறுத்த வரைக்கும் பிராமணர் என்றால் கொள்கை என்பது வேறு, தொழில் என்பது வேறு. இதெல்லாம் திமுகவில் ஆண்டாண்டு காலம் இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால் பிராமண எதிர்ப்பு என்பது உனக்கும் எனக்கும் அவங்க காட்டுகின்ற சாதி ரீதியான விமர்சனங்கள், சாதி ரீதியான அரசியல், அவ்வளவுதானே கண்டி பிராமண எதிர்ப்பெல்லாம் கிடையாது. அதனால் மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இணைகின்றார். என்ன அது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இணைகிறாரா என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திமுகவில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் உட்கட்சி பூசலை எந்த விதத்திலும் முடிவுக்கு கொண்டு வர முடியலையா. எப்படி கலைஞர் அவர்கள் இறந்து விட்ட பிறகு திமுகவில் உட்கட்சி பூசல் உச்சமாச்சு. வெற்றி பெற்ற உடனே திமுகவில் அந்த பிரச்சனையெல்லாம் அடங்கி போய்விட்டது. ஓகே, ஆனால் அதற்கு முன்பெல்லாம் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாங்களே அன்றி ஒருபோதும் சரி ஸ்டாலின் ஐயா சொல்லுகின்ற விடயங்களை அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எதிர்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாலின் ஐயா மீது நிறைய விமர்சனம் வச்சாங்க. ஸ்டாலின் ஐயாவுக்கு முதலமைச்சர் ஆவதுக்கான யோகமே இல்லை, ஜோசியத்தில் சொல்லவே இல்லை. அதனால் திமுகவில் வேற யாரையாவது முதலமைச்சராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கலாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பேசப்பட்டது. அந்த தருணங்களில் முதல்வர்கிட்டயே வந்து காதுபட சொன்னாங்களாம், கட்சி பத்தாண்டு காலம் கூப்பில் இருந்தது, மீண்டும் தேர்தலை சந்திக்கிறோம், மீண்டும் வெற்றி பெறாம போச்சுன்னா என்ன பண்ணுறது, பல கோடி ரூபாய் செலவு, பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு முன்னூற்றி எண்பத்தி நாலு கோடி. அதனால் இப்போது திமுகவில் இவர் தான் முதலமைச்சர் என்று சொல்லாமல் தேர்தலை சந்திக்கலாமா, எங்கள் தலைவர் வல்லவர் நல்லவர் என்று சொல்லிவிட்டு உங்களை தலைவர் என்ற அடிப்படையிலே பிரச்சாரம் பண்ணட்டுமா அப்படின்லாம் கூட கேட்டாங்களாம் சீனியர்கள். அந்த அளவுக்கு கலைஞர் அவர்கள் இறந்த பிறகு உட்கட்சி பூசலானது இருந்தது. அதுலேயும் கூட பிறந்த அண்ணன் அவர்களே சொன்னாராம், நீங்கள் ஒருபோதும் முதலமைச்சர் ஆகவே முடியாது, அதை பல பேர் பல மேடைகளை பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் தேர்தல் நடைபெறுவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்பாக கூட கூட்டம் போட்டு அதை வெளிப்படையாக சொன்னாராம். அந்த அளவுக்கு கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இருந்துதான். இந்த உட்கட்சி பூசலில் நாம் சொல்கிற விஷயங்களை முழுமையாக கேட்டு கட்சிக்குள்ள எவனும் வேலை செய்ய மாட்டான். அதனால் நாம் வெளியிலேருந்து ஆளை கூட்டின்னு வந்து தேர்தல் வியூகம் வகுத்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவதை தவிர வேற வழியே கிடையாது என்று அன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் முடிவு பண்ணாராம். அதனால தான் கட்சி கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருந்தாலும் தலைமைக்குள்ள கட்சிக்குள்ள பெரிய அதிருப்தி இல்லாமல் இருந்தால் கூட வெளியிலேருந்து ஆட்களை கூட்டு வந்தாங்களாம். இப்பவும் அதே மாதிரி தானா. இளைஞரணியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நாங்கள் எப்போ பொறுப்புக்கு வர்றது, சீனியர்களையே முன்னிறுத்திக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் கிட்டேயே வந்து இளைஞர் அமைப்பினர் கேட்டுட்டாங்களாம். கட்சிக்குள்ள அடுத்த கட்ட தலைவராக வளர்ந்து வராங்க பாருங்க, அவர்களையும் சமாதானப்படுத்தணும், சீனியர்களையும் சமாதானப்படுத்தணும், உட்கட்சி பூசலையும் முடிவுக்கு கொண்டு வரணும். உங்களை நம்பியெல்லாம் கட்சி கிடையாது, சும்மா சீன் போட்டுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உணர்த்த வேண்டும். எப்போ கட்சிக்கு எதிராக செயல்படுகின்றோ அப்போது உங்களை ஓரம் ஒதுக்கி வைக்க கட்சி ஒருபோதும் தயங்காது அப்படின்றத கட்சிக்குள்ள உட்கட்சி பூசலை ஏற்படுத்துறாங்க பாருங்க, அவங்களுக்கு உணர்த்தணுமா. அதனால மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் திமுகவுடன் கைகோர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வியூகம் வகுக்க போறாரு. முன்பையும் கட்சிக்காரனை நம்பலை திமுக, இப்போதும் கட்சிக்காரனை நம்பலை. அந்த அளவுக்கு தான் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சி பூசலானது அதிகரித்து இருக்கிறதா. பின்ன என்னங்க, இப்போ கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினேழு மாவட்ட செயலாளர்கள். இப்போதைக்கு அறுபத்தி ஏழோ இன்னும் தான் திமுகவில் மாவட்ட செயலாளருடைய பொறுப்பு இருக்குது. நூற்றி பதினேழுனா பார்த்துக்க கிட்டத்தட்ட அப்படியே டபுள் ஆக்குறாரு. அப்படி பார்த்தா ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்கிறாரு. புதியவர்களும் மாவட்ட செயலாளர் ஆவதுக்கான வாய்ப்பு இருக்குது, சீனியர்களும் மாவட்ட செயலாளராக இருப்பாங்க. யார் ஒருத்தர் வேலை பார்க்கலனா கூட அடுத்தவங்க வந்து பொறுப்பு இருப்பதனால கட்சிக்காக தீவிரமாக பணியாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இத்தனை நாளும் ஒரு மாவட்ட செயலாளராக இருந்து ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் நம்ம கைக்குள் வச்சிருந்த திமுகவினர் இன்னைக்கு மாவட்டம் ரெண்டாக பிரியுதுன்னா கண்டிப்பாக உள்ளடி வேலையில் இறங்குவாங்க. ஏற்கனவே பல இடங்கள்ல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்த கட்சிக்காக வேலை பார்த்தவங்களா இருக்காங்களாம். அதுக்கான ரிப்போர்ட் வேற முதல்வர்கிட்ட வந்திருக்குதான். திமுக திராவிட கொள்கை, கலைஞர், அண்ணா, பெரியார் என்று பேசுகின்ற அந்த கட்சியில அந்த விசுவாசம், கொள்கை, கோட்பாடெல்லாம் விட்டுட்டு இந்த முறை மாற்று கட்சிக்காக கூட வேலை பார்த்துருக்காங்கன்னா இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி சட்டமன்ற தேர்தலை நாம சந்திப்பது? அதனால பிரசாந்த் கிஷோர் அவர்களை கொண்டு வருவதில் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்களை மீண்டும் அழைத்து வருகின்றார். பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் இப்போ வேலை கிடையாது. எந்த கட்சியினரும் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நிர்ணயிக்கின்ற ரேட்டுக்கு உட்படுற மாதிரி தெரியல. அதனால் நம்ம திமுக மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அவர்களை அழைக்கிறது. இந்த செய்திகள் அத்தனையும் பாகி என்ற பத்திரிகையாளர் ஒன் இந்தியாவில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த செய்தியை நான் சொன்னேன். இன்னொன்று, ட்விட்டரில் இருக்கக்கூடிய சில கருத்துக்களையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதோட இந்த வீடியோவை முடிச்சிடலாம்.
பாஜக தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது. அதை முற்றுப்புள்ளி வைத்து இந்த மண்ணில் பாஜக இடம் இல்லை என்பதை அவங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றால், நார்த் இந்தியாவில் அரசியலை பார்த்தவர், பாஜகவுடைய அரசியல் வியூகங்களை கற்றவர், இங்கேயும் பாஜகவுக்கு எதிராக செயலாற்றுவார். அதனால் பாஜக வளர்ச்சியை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அவர்களை இங்கே கொண்டு வராங்களாம். மொத்தத்தில் உட்கட்சி பூசல், சீனியர்களுடைய எதிர்ப்பு, அதனை தாண்டி பாஜக வளர்ச்சி, இவையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மீண்டும் திமுகவுக்கு வந்து தேர்தல் வியூகம் வகுக்க போகிறாரு. சீனியர்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்களாகவோ அமைச்சர்களாகவோ அப்படியே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சில பேர் மட்டும் அப்படியே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குதான். அப்படியே காலம் போக போக அவங்கள அப்படியே அப்புறப்படுத்தி விட்டு புதியவர்களை நைஸாக எதிர்ப்பு இல்லாத அளவுக்கு சொருகிவிட வேண்டும் என்று முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்துக்கு உடன்பட்டு இருக்கின்றாராம். இதெல்லாம் ஒன் இண்டியாவில் வந்துக்குது. தயவுசெய்து பொய் செய்தின்னு யாராவது சொன்னீங்கன்னா நீங்கள் படித்து பார்ப்பதற்காக ஆதாரத்தையும் நான் அப்படியே சொல்லிவிடுகின்றேன். சரி நண்பர்களே, சீனியர்களுடைய பதவி எத்தனை பேருக்கு போக போகுதுன்னு தெரியல. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உள்ளே வருகின்ற போது ஒன்றும் தெரியாத புள்ளையாக இருந்தார். இப்போ நமக்கே ஆப்பு வைக்கிறாரு என்று வேதனையில் இருக்கிறாங்க திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள். எப்போதும் சரி, அதிமுகவினர் சொல்லுவாங்க, மன்னர் குடும்பம் என்றால் கலைஞர் குடும்பம்தான், குறுநில மன்னர் குடும்பம் என்றால் திமுக மாவட்ட செயலாளர் குடும்பம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குறுநில மன்னர்களாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பீஸை பிடுங்க போறாரு உதயநிதி ஸ்டாலின். அதனால் கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசலும் அதிருப்தியும் இருக்காதா? பார்க்கலாம் எந்த மாதிரியான மாற்றம் சுமூகமாக நடக்க போகுது என்று சொல்லிட்டு நன்றி நண்பர்கள்.